இந்த உரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம OpenAI நிறுவனத்தோட புதிய ChatGPT Atlas இணைய உலாவை பத்தி கொஞ்சம் விவாதிக்க போறோம். இது அக்டோபர் 21, 2025 அன்னைக்கு macOS பயனர்களுக்காக வெளியாச்சு. இதுல என்ன விஷயம்னா, செயற்கை நுண்ணறிவை நம்மளோட பிரவுசிங் அனுபவத்தோட ரொம்ப ஆழமா இணைக்கிறாங்க.
ஆமா, ஆனா இங்க கேள்வி என்னன்னா, இது நிஜமாவே நாம இணையத்தை பயன்படுத்துற விதத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா, இல்ல கவனத்தை ஈர்க்கிற இன்னொரு டெக்னாலஜி வெளியீடு மட்டும்தானா? இங்கதான் நம்ம கருத்துக்கள் கொஞ்சம் வேறுபடுது.
மிகச்சரியா சொன்னீங்க. ChatGPT Atlas உலாவல் அனுபவத்துல ஒரு புரட்சியை கொண்டு வருதா, இல்ல அது கூட வர பாதுகாப்பு, தனியுரிமை சவால்கள் அதோட முக்கியத்துவத்தை குறைச்சிடுமா? இதுதான் இன்னைக்கு நம்ம விவாதத்தோட மையம். நாம அட்லாஸோட வெளியீடு, அதோட அம்சங்கள், டெக்னிக்கல் பின்னணி, பாதுகாப்பு ஆய்வுகள், அப்புறம் ஆரம்பகட்ட பயனர் கருத்துக்கள், இதையெல்லாம் வச்சு தான் பேச போறோம். நான் அட்லாஸோட புரட்சிகரமான திறன்கள், அது கொண்டு வரக்கூடிய முன்னேற்றங்களை பத்தி பேச போறேன்.
சரி, நானும் அதோட பாதுகாப்பு அபாயங்கள், பிரைவசி சம்பந்தப்பட்ட கவலைகள், அப்புறம் அதோட உண்மையான நடைமுறை பயன் பத்தின சந்தேகங்கள், இதையெல்லாம் மையமா வச்சு என் வாதங்களை முன்வைக்கிறேன்.
சரி, நான் ஆரம்பிக்கிறேன். பாருங்க, இந்த ChatGPT Atlasங்கிறது அது வெறும் ஒரு பிரவுசர் மட்டும் இல்ல. இது AI மையமா வச்சு டிசைன் பண்ண ஒரு புதுவிதமான வெப் எக்ஸ்பீரியன்ஸ். தகவலை தேடுறதை தாண்டி வேலையை முடிக்கிறதுல, எக்ஸிகியூஷன்ல கவனம் செலுத்துது. உதாரணமா, எனக்கு லிஸ்பனுக்கு மலிவான விமான டிக்கெட்டை நண்பகலுக்குள் கண்டுபிடிச்சு புக் பண்ணு அப்படின்னு சொன்னா அட்லாஸ் அந்த வேலையை செய்ய முயற்சிக்கும். இது தேடலை குறைச்சி செயலை முன்னிறுத்துது. இணையத்தோட பேசுறது, ஒரு பக்கத்தோட உள்ளடக்கத்தை சட்டுன்னு புரிஞ்சிக்கிறது, ஈமெயில் எழுதுறது, இது எல்லாத்தையும் பிரவுசர்லயே செய்ய முடியறது ப்ரொடக்டிவிட்டியை நிச்சயமா அதிகப்படுத்தும் நான் பார்க்கறேன். Agent mode, browser memories, cursor chat மாதிரி அம்சங்கள் இணைய பயன்பாட்டை ரொம்ப எளிதாகவும் தனிப்பயனாக்கப்பட்டதாகவும் மாத்தும். இது இணைய பயன்பாட்டோட அடுத்த கட்டம்.
நான் இத கொஞ்சம் இல்ல முழுசாவே வேற மாதிரி பாக்குறேன். நீங்க சொல்ற மாதிரி டெக்னிக்கலா அட்லஸ் கேக்க நல்லா இருக்கலாம். ஆனா அதுல கடுமையான பாதுகாப்பு ஆபாயங்கள் இருக்கு. குறிப்பா இந்த ப்ராம்ப்ட் இன்ஜெக்ஷன் அப்படிங்கிற தாக்குதல்களுக்கு இது ரொம்ப சுலபமா ஆளாகலாம். அதாவது ஒரு வெப்பேஜ்ல மறைச்சு வச்சிருக்கிற சில தீங்கிழைக்கும் கமெண்ட்ஸ் மூலமா பிரவுசரோட ஏஐ ஏஜென்ட்டை தூண்டி தப்பான இல்ல பயனர் விரும்பாத சில வேலைகளை செய்ய வைக்க முடியும். இதனால என்ன ஆகும்னா, கெட்ட எண்ணம் கொண்டவங்க அந்த ஏஐ ஏஜென்ட்டை ஏமாத்தி நம்ம பேங்க் விவரங்கள், பாஸ்வேர்ட்ஸ் மாதிரி ரொம்ப முக்கியமான டேட்டாவை திருட முடியும். இது சும்மா தியரி இல்ல, நடைமுறையில சாத்தியமான ஆபத்து.
அது மட்டும் இல்ல, அட்லஸ் கொடுக்கிற பல வசதிகள் ஏற்கனவே வேற வடிவங்கள்ல கிடைக்குது. இது உண்மையிலே ஒரு புரட்சியா இல்ல Chromium பிரவுசருக்கு ஒரு புது பெயிண்ட் அடிச்சிருக்காங்களான்னு யோசிக்கணும். நீங்க பாதுகாப்பு பத்தி சொல்ற கவலைகள் முக்கியம்தான், நான் ஏத்துக்கிறேன். எந்த ஒரு புது சக்தி வாய்ந்த டெக்னாலஜி வந்தாலும் சில ரிஸ்க் இருக்க தான் செய்யும் இல்லையா? ஆனா புத்தாக்கத்துக்கும் பாதுகாப்புக்கும் நடுவுல ஒரு சமநிலையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப அவசியம். ஆட்லஸோட ஏஜென்ட் மோட பாருங்க. இணையத்துல செய்யற வேலைகளை தானியக்கமாக்குறதுல இது ஒரு பெரிய பாய்ச்சல். ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றது, ட்ரிப் புக் பண்றது, டேட்டாவை ஒழுங்குபடுத்துறது, இந்த மாதிரி சிக்கலான பல ஸ்டெப்ஸ் இருக்கிற வேலைகளை இது சுலபமாக்குது. உதாரணமா, நீங்க ஒரு ஐரோப்பா ட்ரிப்புக்கு தேவையான பொருட்கள் லிஸ்ட் கொடுத்து வாங்க சொன்னா, அட்லஸ் வந்து வேற வேற வெப்சைட்டுக்கு போய் தேடி உங்க ஷாப்பிங் கார்ட்ல சேர்க்கும். இது யூசரோட நேரத்தை எவ்வளவு மிச்சப்படுத்துன்னு யோசிச்சு பாருங்க. OpenAI இதை மனசுல வச்சுதான் logged out mode, watch mode போன்ற சில பாதுகாப்பு அம்சங்களையும் சேர்த்திருக்காங்க. லாக் அவுட் மோட்ல ஏஜென்ட் வந்து யூசர் அக்கவுண்ட்ல லாகின் பண்ணாம வேலை செய்யும். வாட்ச் மோட்ல முக்கியமான சைட்ஸ்ல ஏஜென்ட் வேலை செய்யும் போது யூசர் அதை நேரடியா கண்காணிக்கலாம்.
நீங்க சொல்ற பாதுகாப்பு அம்சங்கள் ஒரு தற்காப்பு முயற்சி மாதிரி தெரியுதே தவிர முழுமையான தீர்வா தெரியல. ஏன்னா இந்த ப்ராம்ப்ட் இன்ஜெக்ஷன் தாக்குதல்கள் நடைமுறையில சாத்தியம்னு பிரேவ் மாதிரி கம்பெனிகளோட பாதுகாப்பு ஆய்வாளர்கள் நிரூபிச்சிருக்காங்க. ஒரு வெப்பேஜ்ல எங்கேயோ ஒளிஞ்சிருக்கிற ஒரு சின்ன தப்பான கமெண்ட் அந்த ஏஐ ஏஜென்ட்டை ஏமாத்தி உங்க இமெயில படிக்கவோ இல்ல வேற அக்கவுண்ட்ல லாகின் பண்ணவோ தூண்ட முடியும். OpenAIயோட தலைமை பாதுகாப்பு அதிகாரியே இதுன்னு தீர்க்கப்படாத ஒரு சவால்னு ஒத்துக்கிட்டதா நான் படிச்சேன். அப்படி இருக்கும்போது வாட்ச் மோட் மாதிரி யூசரோட கவனத்தை நம்பி இருக்கிற தீர்வுகள் போதுமானதா இருக்குமா? அதோட நீங்க சொன்ன ஏஜென்ட் மோட் சில சமயம் ரொம்ப மெதுவா வேலை செய்யுதுன்னு ஆரம்பகட்ட விமர்சனங்கள் சொல்லுது. ஒரு வேலையை முடிக்க ரொம்ப நேரம் ஆச்சுன்னா யூசர்ஸ் அந்த வசதிக்காக காத்திருப்பாங்களா, இல்ல பழையபடி அவங்களே செஞ்சுட்டு போயிடுவாங்களா? 100% பாதுகாப்பு இல்லைங்கிற நிலைமையில இந்த வசதிக்காக யூசர்ஸ் அவங்க டேட்டாவை பணயம் வைக்கிறது சரியா? அதுதான் என் கேள்வி.
வேகம் பத்தின விமர்சனங்கள் சரி, ஆரம்ப வெளியீடுகள்ல இது சகஜம்தான். டெக்னாலஜி கொஞ்சம் மெச்சூர் ஆக ஆக இதெல்லாம் சரி பண்ணிடுவாங்கன்னு நம்பலாம். நீங்க பாதுகாப்பை பத்தி பேசும்போது நாம பயன்பாட்டுக்கும் தனியுரிமைக்கும் உள்ள விவாதத்துக்கும் வரணும். இப்போ Browser Memories அம்சம் இருக்கு இல்லையா, அது வந்து பயனர் பார்த்த பக்கங்கள்ல இருந்து முக்கிய விவரங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்தந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி உதவிகளை கொடுக்குது. இது தகவலை தேடுறதையும் திரும்ப கண்டுபிடிக்கிறதையும் ரொம்ப சுலபமாக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படிச்ச ஒரு கட்டுரையையோ இல்ல பார்த்த ஒரு பொருளையோ பத்தி கேட்டா அட்லஸ் அதை ஞாபகப்படுத்தும். இது எவ்வளவு பயனுள்ளதா இருக்கும், முக்கியமா பயனர்கள் இந்த நினைவுகளை முழுசா கண்ட்ரோல் பண்ண முடியும். அவங்க நினைச்சா டெலீட் பண்ணலாம், குறிப்பிட்ட சைட்ல இந்த மெமரியை யூஸ் பண்ணாம தடுக்கலாம். அது மட்டும் இல்லாம யூசர்ஸ் வெளிப்படையா அனுமதி கொடுக்காத வரைக்கும் இந்த பிரவுசிங் டேட்டா OpenAI மாடல்களை ட்ரெயின் பண்ண பயன்படுத்தப்படாதுன்னு கம்பெனி உறுதியா சொல்லியிருக்காங்க. கண்ட்ரோல் பயனர் கையில இருக்கிறது இங்க ரொம்ப முக்கியம்.
கண்ட்ரோல் பயனர் கையில இருக்கிறது உண்மைதான், மறுக்கல. ஆனா இந்த மாதிரி ஏஐ பிரவுசர்கள் இயல்பாவே அதிக டேட்டாவை கேக்குது. Browser Memories, அது பேர்லயே இருக்கு, உங்க உலாவல் வரலாற்றோட ஒரு விரிவான பதிவை உருவாக்குது. நீங்க எந்த சைட்டுக்கு போறீங்க, என்ன படிக்கிறீங்க, என்ன வாங்குறீங்கன்னு எல்லாத்தையும் அது தெரிஞ்சுக்கும். இந்த கட்டுப்பாடுகளை எத்தனை யூசர்ஸ் நிஜமாவே முழுசா புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துவாங்க? இல்ல வசதிக்காக அலவுன்னு கொடுத்துட்டு அவங்க பிரைவசியை தெரியாமலே விட்டு கொடுப்பாங்களா? பெரிய உதவியா இல்ல பெரிய கண்காணிப்பா அப்படின்னு கேக்குற மாதிரி, இந்த தொடர்ச்சியான கண்காணிப்பு ரொம்ப நாளைக்கு என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? இது வெறும் வசதி மட்டும்தானா, இல்ல யூசர்ஸோட டிஜிட்டல் வாழ்க்கைய முன்னாடி எப்பவும் இல்லாத அளவுக்கு கண்காணிக்கவும் அவங்களோட ப்ரொஃபைல்ஸை உருவாக்கவும் இது வழிவகுக்குமா? இது மூலமா அவங்க நடத்தைகளை கணிக்கவும் கையாளவும் வாய்ப்பு வராதா? பர்ப்ளெக்சிட்டி மாதிரி மத்த ஏஐ உலாவிகளும் இதே மாதிரி பிரைவசி கேள்விகளை எதிர்கொள்ளுது. இது ஒரு தனிப்பட்ட ப்ராடக்டோட பிரச்சனை என்பதை விட ஏஐ இன்டகிரேஷனோட அடிப்படை சவாலா தெரியுது எனக்கு.
தனி உரிமைங்கிறது சமரசம் செய்ய முடியாத ஒண்ணுதான், ஒத்துக்கிறேன். ஆனா அட்லஸ் கொடுக்கிற உண்மையான பயன்பாட்டு மதிப்பையும் நம்ம பார்க்காம இருக்க முடியாது. இது பிரவுசிங் முறையே மாத்துது. தகவலை தேடுறதுக்கு பதிலா ஏஐ கிட்ட ஒரு வேலையை கொடுத்து அதை செய்ய சொல்றோம். இப்போ கர்சர் சாட் அம்சம் இருக்குல்ல, நீங்க ஒரு ஈமெயில் எழுதும்போதோ இல்ல ஒரு ஆர்டிக்கிளை எடிட் பண்ணும்போதோ அந்த டெக்ஸ்ட் பகுதியை செலக்ட் பண்ணி இதை இன்னும் விரிவா எழுது, இல்ல சுருக்கமா மாத்து, இல்ல வேற டோன்ல எழுதுன்னு அட்லஸ் கிட்ட கேட்கலாம். அது உடனே அந்த மாற்றங்களை செஞ்சு கொடுக்கும். இதுக்கு நாம வேற ஆப்ஸுக்கோ இல்ல வெப்சைட்டுக்கோ போக வேண்டியதில்ல. இது நேரத்தை மிச்சப்படுத்துற ஒரு உண்மையான தேவை, சும்மா ஒரு ஹைப்பும் இல்ல. இது நாம இன்டர்நெட்டோட இன்டராக்ட் பண்ற விதத்தை எளிமையாக்குது.
நீங்க சொல்றது வசதியா இருக்கலாம், ஆனா இதே வேலைய செய்ய வேற டூல்ஸ் இல்லையா? பர்ப்ளெக்சிட்டி, காமெட் மாதிரி பிரவுசர்களும் இதே மாதிரி ஏஐ உதவிய கொடுக்குது. ஏகப்பட்ட குரோம் எக்ஸ்டென்ஷன்ஸ் பக்கத்து சுருக்கமா சொல்றது, டெக்ஸ்ட் எடிட் பண்றது மாதிரி வசதிகளை எத்தனையோ வருஷமா கொடுத்துட்டு இருக்கு. இல்லனா சாட் ஜிபிடி, கிளாட் மாதிரி ஏஐ டூல்ஸ தனியா ஒரு டேப்ல திறந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாமே. அட்லாஸ் நிஜமாவே தனித்துவமான ஈடு இணையற்ற மதிப்பை கூட்டுதா, இல்ல இது OpenAI தன்னோட சாட் ஜிபிடி மாடலை யூசர்ஸோட பிரவுசிங் அனுபவத்துக்குள்ள திணிக்கிற ஒரு முயற்சி மட்டும்தானா? நிறைய டெக் விமர்சகர்கள் இது Chromium பிரவுசரோட ஒரு மேம்பட்ட பதிப்பு, ஒரு ரீஸ்கின்னிங் தான் சொல்றாங்க இல்லையா? அதாவது ஏற்கனவே இருக்கிற கூகுள் குரோமோட அடிப்படை இன்ஜினை பயன்படுத்தி அது மேல சாட் ஜிபிடி அம்சங்களை சேர்த்து புது பேர்ல வெளியிடுறாங்க. Sam Altman இது வேகமான பிரவுசர்னு சொல்றாரு. ஆனா Chromium அடிப்படையா வச்சு வர்ற எதுவுமே வேகமா தான் இருக்கும். இதுல உண்மையான புதுமை என்ன? அதுதான் கேள்வி.
மத்த கருவிகள் சில அம்சங்களை கொடுக்கலாம். ஆனா அட்லஸ் இதை எல்லாம் ஒரே இடத்துல பிரவுசரோட மையத்திலேயே ஒருங்கிணைக்குது. அதுதான் அதோட தனித்துவமும் பலமும்.
வேற வேற எக்ஸ்டென்ஷன்ஸை தேடி இன்ஸ்டால் பண்றது, தனித்தனி ஏஐ கருவிகளை யூஸ் பண்றது, இந்த மாதிரி சிக்கல் இல்லாம ஒரே சீரான அனுபவத்தை இது கொடுக்குது. Chromium அடிப்படையா வச்சிருக்கிறது ஒரு பலவீனம் இல்ல, அது ஒரு பலம். ஏன்னா அது கோடிக்கணக்கான வெப்சைட்டுகளோட இணக்கத்தன்மையை உறுதி செய்யுது. இல்லனா பல வெப்சைட்டுகள் ஆட்லஸ்ல சரியா தெரியாம போகும் ஆபத்து இருக்கு. மேலும் OpenAI எதிர்காலத்துல ப்ரொஃபைல்ஸ், டேப் குரூப்ஸ், அப்புறம் ஒரு ஆப்டின் ஆட் பிளாக்கர் மாதிரியான மேம்படுத்தல்களை கொண்டு வர பிளான் பண்றாங்க. இது யூசர் அனுபவத்தை இன்னும் சிறப்பாக்கும். ஆரம்பத்துல Mac OSல மட்டும் கிடைக்கிறது ஒரு தற்காலிக நிலைதான். விண்டோஸ், iOS, Android versions சீக்கிரம் வரலாம். இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ்.
இணக்கத்தன்மை முக்கியம்தான், ஆனா செயல்திறன். ஆரம்பகட்ட பயனர் கருத்துக்கள் படி சில நேரங்கள்ல அட்லஸ், குறிப்பா அதோட சைட் பார் சாட் மெதுவா இருக்குன்னு சொல்றாங்க. ஸ்கில் லீப் AI மாதிரி டெக் சேனல்கள் டெமோ பண்ணும்போது கூட இந்த மெதுவான தன்மைய பார்க்க முடிஞ்சது. இது பயனர் அனுபவத்தை ரொம்ப பாதிக்கும். ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி இது இப்போதைக்கு macOS யூசர்ஸ்க்கு மட்டும்தான் கிடைக்குது. உலக அளவுல டெஸ்க்டாப், லேப்டாப் மார்க்கெட்ல macOSஓட பங்கு ஒப்பீட்டளவுல ரொம்ப கம்மி, சுமார் 10-15% தான். இது ஆட்லஸோட பரவலான பயன்பாட்டை ரொம்பவே கட்டுப்படுத்துது. அதோட முக்கியமான அம்சமான ஏஜென்ட் மோட் பணம் கட்டுற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிளஸ் ப்ரோ மட்டும்தான் கிடைக்குது. இலவச பயனர்களுக்கு இதோட முழு திறனும் கிடைக்காது. அப்போ இது ஒரு பரவலான புரட்சியா, இல்ல பிரீமியம் யூசர்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷல் டூலா? இந்த அணுகல் தடைகள் அதோட பரவலாக்கத்துக்கும் நீங்க சொல்ற புரட்சிக்கும் பெரிய சவாலா இருக்கும் இல்லையா?
சரிதான். தொடக்கத்துல சில செயல்திறன் சிக்கல்களும் குறிப்பிட்ட பிளாட்ஃபார்ம்ல மட்டும் கிடைப்பதும் புதுசா வர்ற சாஃப்ட்வேர் வெளியீடுகள்ல சகஜம்தான். டெக்னாலஜி வளரும் போதும் பயனர் தளம் அதிகமாகும் போதும் இதெல்லாம் சரி செய்யப்படும்னு எதிர்பார்க்கலாம். கட்டண மாடல்ங்கிறது OpenAI மாதிரி நிறுவனங்கள் அவங்களோட ஆராய்ச்சியை தொடரவும் சேவைகளை கொடுக்கவும் தேவையான வருவாயை ஈட்ட உதவுது. போக போக சில அம்சங்கள் இலவச பயனர்களுக்கும் கிடைக்கலாம். மொத்தமா பார்க்கும்போது ChatGPT Atlas இணைய உலாவல ஏஐயோட ஆற்றலை ஒருங்கிணைக்கிறது மூலமா எதிர்காலத்துக்கான ஒரு புது பாதையை திறக்குது. இது நம்ம பிரவுசிங் அனுபவத்தை வெறும் தகவல் நுகர்வுங்கிறத தாண்டி ஒரு அறிவார்ந்த உரையாடலாவும் ஒரு வேலையை முடிக்கிற கருவியாவும் மாத்திர பெரிய ஆற்றலை கொண்டிருக்கு. ஆரம்பகட்ட சவால்கள் இருக்கலாம், ஆனா இதோட சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். இது இணைய உலாவலோட அடுத்த பரிணாம வளர்ச்சியா இருக்கிறதுக்கான எல்லா அறிகுறிகளும் தெரியுது.
அட்லஸ் டெக்னிக்கலா சில சுவாரஸ்யமான அம்சங்களை கொண்டிருக்கலாம், நான் மறுக்கல. ஆனா அதோட பாதுகாப்பு, தனியுரிமை சார்ந்த ஆபாயங்களை குறைச்சு மதிப்பிட முடியாது. ப்ராம்ப்ட் இன்ஜெக்ஷன் மாதிரி அடிப்படை பாதுகாப்பு சிக்கல்கள் இன்னும் தீர்க்கப்படாத நிலையில பயனர்களோட முக்கியமான டேட்டா ஆபத்துல இருக்கு. Browser Memories மாதிரி அம்சங்கள் வசதியா தோணினாலும் அவை நீண்ட காலத்துல பயனர் கண்காணிப்புக்கும் தனியுரிமை அரிப்புக்கும் வழிவகுக்கும் ஆபாயம் இருக்கு.
இது குடுக்கற நன்மைகள் இந்த அபாயங்களுக்கு ஈடாகுமா அப்படிங்கறது இன்னும் தெளிவா தெரியல. பல அம்சங்கள் ஏற்கனவே வேற கருவிகள் மூலமா கிடைக்கும்போது இதோட உண்மையான தனித்துவமான பயனும் தேவையும் கேள்விக்குறியாவே இருக்கு. இது இணைய உலாவல் வரலாற்றுல ஒரு குறிப்பிடத்தக்க அத்தியாயமா மாறுமா, இல்ல சீக்கிரமே மறக்கப்படுற ஒரு பரிசோதனையா முடிஞ்சிடுமாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அட்லஸோட பாதுகாப்பு, தனியுரிமை பிரச்சனைகளோட தீவிரம், அதோட உண்மையான பயன்பாட்டு மதிப்பு, அப்புறம் இது இணைய உலாவல்ல ஒரு நிரந்தர மாற்றத்தை ஏற்படுத்துமாங்கிறதுல நம்ம கருத்து வேறுபாடுகள் தொடருதுங்கிறது நல்லாவே தெரியுது. நாம ரெண்டு பேருமே சில சாத்தியக்கூறுகளையும் பார்க்கறோம், சில சவால்களையும் பார்க்கறோம்.
ஆமா, இந்த புள்ளிகள்ல நம்ம உடன்படல. ஆனாலும் இது மாதிரி ஒரு புது டெக்னாலஜிய அதோட முழு பரிமாணங்களோட அணுகிறது எவ்வளவு முக்கியங்கிறத இந்த உரையாடல் காட்டுது. அட்லஸோட ஆற்றலையும் அதோட சவால்களையும் ஒன்னா புரிஞ்சுக்கிறது பயனர்கள், டெவலப்பர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் எல்லாரும் தகவல் அறிஞ்சு முடிவுகளை எடுக்க உதவும். வெறும் புகழ்ச்சியோ இல்ல முழுமையான நிராகரிப்போ சரியான அணுகுமுறை இல்ல.
நிச்சயமா. இந்த விவாதத்தை தாண்டி அட்லஸோட டெக்னிக்கல் கட்டமைப்பு எப்படி வேலை செய்யுது, அதோட போட்டியாளர்களான பெர்ப்ளெக்சிட்டி, காமெட், ஆர்க் சர்ச் இது கூடலாம் ஒப்பிடும்போது இது எங்க நிக்குது, OpenAIயோட எதிர்கால திட்டங்கள் என்ன, அப்புறம் சமுதாயத்துல இது ஏற்படுத்தக்கூடிய பரந்த தாக்கங்கள், குறிப்பா வேலைவாய்ப்பு, தகவல் அணுகல் இதுலெல்லாம் அப்படின்னு ஆழமா ஆராய இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா, இந்த உரையாடலை கேட்டவங்க ChatGPT அட்லஸோட சாத்தியக்கூறுகள், அபாயங்கள் பத்தி இங்க சொன்ன வாதங்களோட அடிப்படையில அவங்க அவங்க சொந்த முடிவை எடுக்குமாறு கேட்டுக்கிறோம். டெக்னாலஜிங்கிறது எப்பவுமே ஒரு இருமுனை கத்திங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்.